காவியா, அம்மா பாருங்க. எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. அதில் வச்சுட்டு பாய் சொல்லுங்க. எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ஆ, சரி சரி. காவியா, கேரட் எங்கம்மா இருக்கு? கையில் எடுங்க. இது கேரட்டா? ஆ காவியா, காலிஃப்ளவர் எங்கம்மா இருக்கு? கையில் எடுங்க. எடுங்க, அதை தூக்குங்க. ஐ சூப்பர். சரி, அப்புறம் தக்காளி தக்காளி எடுக்க சொல்லுவேனா அம்மா? தப்பா வச்ச. ஐயா, தக்காளி எடுங்க. தக்காளியா? ம், சூப்பர். அப்புறம் கத்திரிக்காய் எடுங்க. கத்திரிக்காய் எடுத்துட்டீங்களா? சூப்பர் கண்ணு. ஹாய் சொல்லிருங்க.
பாய்.
எல்லாத்துக்கும் பிளேயிங் கிஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
பண்ணு.
ஆ.